அவளுக்கு நான் தான் உலகமே நான் மட்டும்தான் ஈரம் வீசும் பெரும் தூய அன்பு வேண்டும் வேண்டும் என்று தேடும் ஓரவ பெருஞ்சே சாபமே வரமாக சுழலும் இந்த வாழ்க்கை எனி துரத்த கோழையின் தான் இன்று மெய்யோடு வீழ் தேங்கிய நீரன் மேல் நீ தூவும் பெருங்கருணை போதும் பாவியன் நெஞ்சமே தே மழை நீரில் கரைந்தே போவதில்லை மலை அங்கும் மலைதானே துளியோடு சேர்ந்தே வீழ்வதில்லை வானம் என்றுமே பொய்யாகி தோற்று போகின்றேன் மெய்யான உன் ஈடின்றி வாழும் பேரன்பே என்று காண்பே